ஓம் ஆறுமுக அரங்குமகா தேசிவ சுவாமிகள் திருவடிகள் போற்றி திரு குருநாதர் ஆசிய அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு லெமன் சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் தூட்டுக்குரின் ஸ்கேல்ஸ் என்டர்பிரைசஸ் ஓனர் மற்றும் சதன் ஃப்ராய்ட் கேரியர்ஸ் மேனேஜர் திரு சந்தானகுமார் மற்றும் திரு சுந்தர்ராஜன் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம் கண்மணி முருகா கார்த்திகை பாலா மலர்கடப்ப மாலை தாங்கிய தோழா போற்றி விண்மதிவதனவள்ளி பேலவா போற்றி அதிரசம் பொக்கடலை துவரை வடி அமுது செய்முகவலும் ஆதி கேசவலட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடத்தீரம் உழுது பொன் புலகம் வாழ்க மோவரோடு கருடகன் தருவர் இம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க ியன் தேவிணிதன் திருமங்கலம் வாழ்கவே சித்தவி யாதரர் கிண்ணர்கள் கனமானே